ரோஹிணி மனோஜ் இவங்க அசிங்கப்படுறதை பார்க்கறதுக்கு யாரெல்லாம் ஆர்வமாக இருக்கீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நானும் உங்களை மாதிரி தான் இவங்க அசிங்கப்படுறதுக்கு பார்க்கறதுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்கிறேன். நிச்சயமாக இது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை நிறையாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு எபிசோட்ல ஆரம்பத்தில் நம்ம முத்துக்கிட்ட இருந்து தான் காட்டுறாங்க. முத்து வந்து ஜீவாவை பிக்கப் பண்ணிட்டாரு. அதாவது ஜீவா இப்பதான் ஊருக்கு வந்திருக்காங்க. அவங்க கிட்ட தான் எல்லா ரகசியமும் இருக்கு. அவங்க சொல்ல போற உண்மையில தான் நம்ம மனோஜோட வாழ்க்கையே கதிகலங்கி போக போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த விஷயம் எப்படா இது நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளும் கனவு காண்டுகிட்டு இருந்த விஷயங்கள் இப்ப நடக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமா ரொம்ப சூப்பரா போய்கிட்டு இருக்குது. நிச்சயமா இது நடக்கணும் அப்படின்றது நம்ம எல்லாரோட ஆசை, அதுதான் நடக்க போகுது. சரி, இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா முத்து ஜீவாவை பிக்கப் பண்ணி கூட்டு போய்கிட்டு இருக்காரு. எங்க மேடம் போகணும் அப்படின்ற மாதிரி கேட்க, அதற்கு ஜீவா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பத்திர ஆபீஸ்க்கு தான் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவும் கூட்டு போய்கிட்டு இருக்காரு. அப்ப போகும்போது தான் ரெண்டு பேரும் அவங்க வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. போன முறை வந்தப்ப என்ன மேம் ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, போன முறை வந்தப்பவே நான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறது, பட் என்னோட பணம் வந்து சில பேர்கிட்ட கொடுத்து ஏமாந்து போயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, முத்து இருந்துகிட்டு எவ்வளவு பணம் மேம் அப்படின்ற மாதிரி கேட்க, 30 லட்சம் அப்படின்னு சொன்னோடனே ஷாக் ஆயிட்டாரு. 30 லட்சத்தை ஏமாந்துருக்கீங்களா? ஸோ நானா 30 லட்சத்தை ஏமாந்தா என்ன பண்ணிருப்பேன் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினைச்சு பார்த்துட்டு, சரிங்க மேடம் நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, அங்க குளிர்லாம் எப்படி மேம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க ஊரை பத்தி விசாரிக்கிறாரு. அங்க மைனஸ் டிகிரியில போய்கிட்டு இருக்குப்பா அப்படின்னு சொல்ல, மேம் என்ன சொல்றீங்க, 10-15 நாளே தாங்க பிடிக்க முடியாது, இதுல மைனஸ் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு நம்ம முத்து. அதற்கு ஜீவா இருந்துகிட்டு, இல்ல முத்து, ஆரம்பத்துல வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், அதுக்கப்புறம் போக போக பழகிரும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது இப்பாங்க அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டே போறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இந்த விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கும் போது அப்பதான் இப்போ வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி ஜீவா சில விஷயங்களை சொல்றாங்க முத்துக்கிட்ட. முத்துவும் பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் அவங்க கிட்ட பேசிக்கிட்டே வராங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் எதை பத்தி பேசிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பெரிய ஆப்பு நம்ம மனோஜ்க்கு வைக்க போறேன் அப்படின்றத பத்தி தான் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த விஷயங்கள் இவ்வளவு நாள் எந்த ஒரு விஷயம் நடக்காதா நடக்காதான்னு சொல்லிட்டு நம்ம ஏங்கிக்கிட்டு இருந்தோமோ அந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான நேரம் இப்ப ஜீவா மூலியமா வந்திருக்குது. ஏன்னா ஜீவா இதுக்கப்புறம் பண்ண போற சம்பவம் தாங்க சூப்பரான ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் மனோஜ் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். மனோஜ் அவரோட வாழ்க்கையில நிச்சயமா நமக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும் அப்படின்னு சொல்லி கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாரு. அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இப்ப நடக்க போகுது. ஏன்னா எவ்வளோ பிராடு, எவ்வளோ பித்தலாட்டங்கள், எவ்வளோ விஷயங்களை நம்ம முத்து மீனாவை கோர்த்து விட்டது. முத்து மீனா ஸோ ரெண்டு பேர்த்தையும் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்கனாலே என்ன நினைப்பாங்க அப்படின்னா பிச்சைக்காரங்க அப்படின்ற மாதிரி ஒரு டீல் பண்றது. மனோஜா இருக்கட்டும் ரோஹிணியா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரோட எண்ணமும் அதுவாக தான் இருக்கும். ஸோ நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் இப்போ நடக்க போகுது. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, அப்படியே இங்கிட்டு கட் பண்ணா விஜயா வந்து மனோஜை பத்தி புகழ்ந்துட்டு வர்றாங்க அண்ணாமலைகிட்ட. ரெண்டு பேரும் வாக்கிங் போய்கிட்டு இருக்காங்க. நான் அங்க வீட்டுல வச்சு கூப்பிட்டாலே நீ வாக்கிங் வரமாட்டேன், இது என்ன புதுசா என் கூட வாக்கிங்லாம் வர்ற அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்க, நம்ம இருக்கிறதெல்லாம் ஒரு வீடா, நம்ம இருக்கிறதெல்லாம் ஒரு ஏரியாவா, அந்த ஏரியால யாராவது வாக்கிங் போவாங்களா, எப்ப பாரு தூசி போக இப்படிதான் இருக்கும். ஆனா இங்க பாருங்க அப்படியே சொர்க்க மாதிரி இருக்குது, இந்த காத்தை பாத்தீங்களா அப்படியே குளு குளுன்னு அடிக்குது அப்படின்ற மாதிரி அவங்க அந்த விஷயங்கள் அங்க இருக்கிற நேச்சர்ஸை சொல்ல, அப்ப அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, காற்று வெயில் மழை இதெல்லாம் பணக்காரங்க ஏழையெல்லாம் பார்த்து பெய்யாதுமா, அதுக்கு எப்போ தோணுதோ அப்போ பெஞ்சிரும், காற்று எப்போ அடிக்குதோ அப்போ அடிக்கும், இருக்கிற ஏரியாவை பொறுத்து மாறுமே தவிர நீங்கள் பணக்காரங்க நீங்கள் ஏழை அப்படின்லாம் காற்றுக்கு தெரியாது, ஒன்ன மாதிரி பிரித்து பார்க்க தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் சொல்லிட்டாரு. ஆமாம், உங்களுக்கு வேலையில் உங்ககிட்ட ஏதாவது சொன்னால் இப்படி தான் சொல்லுவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே விஜயா அந்த இயற்கையை பாருங்க எப்படி இருக்குது, இங்கே பாருங்க எப்படி இருக்குது, அந்த அலைகடல் சவுண்டை பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு அண்ணாமலை கூட வாக்கிங்கில் போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அண்ணாமலையும் நடந்து போய்கிட்டு இருக்காரு. ரெண்டு பேருக்கு இடையில என்ன பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, மனோஜ் பாத்தீங்களா நம்மளை எங்க கொண்டு வந்து வச்சிருக்கான், மனோஜ் எப்படிப்பட்டவன் தெரியுமா, மனோஜ் மட்டும் இல்லனா அப்படின்னு சொல்லி மனோஜோட புகழை வந்து பாடிக்கிட்டு வர்றாங்க. அதாவது இவங்களும் சைலண்டா மனோஜுக்கு அந்த 70 லட்ச ரூபா கொடுக்கறதுல ஒரு உடன்பாடு இருக்குது. இவங்களுக்கும் என்ன நினைக்கிறாங்க, அந்த 70 லட்ச ரூபாய் கொடுத்தோம் அப்படின்னா இந்த வீடு நமக்கு சொந்தமாயிரும்ல அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் அவங்களோட கனவு கலைய போகுது அப்படின்றது கூடிய சீக்கிரமே அவங்களுக்கு இன்னும் தெரியல. சரி, இவங்க போய்கிட்டு இருக்கும்போதே ஒரு இளநி கடைக்காரர் வர்றாரு. அவர்கிட்ட அண்ணாமலை வந்து விஜயா நீ இளநி சாப்பிட்றியா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. அதற்கு விஜயா இருந்துகிட்டு இல்லைங்க இளநியெல்லாம் எனக்கு வேணாம், நம்ம வீட்டில் போய் ஜூஸ் குடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. அப்போ அந்த இளநி கடைக்காரர்கிட்ட பேசுறாரு நம்ம அண்ணாமலை, ஒரு இளநி கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி குடிச்சிட்டு அப்புறம் நல்லா இருக்கீங்களா என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாரு. அதுக்கு பதிலுக்கு நீங்க யாரு சார் புதுசா இருக்கிறீங்க, இது வரைக்கும் நான் உங்களை பார்த்ததே இல்லை இந்த ஏரியாவில் அப்படின்ற மாதிரி அந்த இளநி கடைக்காரர் கேட்கிறாரு. ஆமாப்பா, இப்போ அந்த கடைசி வீடு இருக்கு இல்லையா முக்குல, அந்த வீட்டுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம், புதுசா அந்த வீடு நாங்கள் இப்பதான் வாங்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல அவருக்கு வந்து டவுட் ஆயிருச்சு, என்னது அந்த எண்டு வீடியா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஆமாப்பா அந்த எண்டு வீடை தான் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்ல ஓகே ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மனசுக்குள்ள வச்சுக்கிறாரு. பட் அவர் எதுவும் நேரடியாக வெளிப்படையாக எதுவுமே சொல்லலை, இது ரெண்ட் ஹவுஸ் அப்படின்ற மாதிரி எதுவுமே சொல்லலை. ஒருவேளை அவர் வித்திருந்தா நம்ம வந்து தப்பா இவங்களை வந்து சந்தேகப்பட்டிருந்தா அப்படின்னு சொல்லி அவர் அமைதியாக இருந்தாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா, சார் இங்கே கடை எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்க, இங்கிட்டு பக்கத்தில் 2 தெரு தள்ளு போனீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டே இருக்குது, எல்லாமே இங்கே கிடைக்கும், நோ ப்ராப்ளம், இந்த இடத்துல நல்ல ஒரு டெவலப்பான ஏரியா தான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அண்ணாமலையும் ரொம்ப சந்தோஷமா அவர் கிளம்பி போயிடுறாரு. அடுத்த தடவை வந்தனா ஒரு 5 ரூபா 10 எனக்கு இளநீ பார்த்து குறைச்சி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு கேட்டுட்டு போயிடுறாரு. அவர் போனதுக்கு அப்புறம் இந்த இளநீ கடைக்காரர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த வீட்டோட ஹவுஸ் ஓனரோட நம்பர் இவர்கிட்ட இருக்கும் போல இருக்கு. அவருக்கு ஃபோன் பண்ணி, சார் என்ன சார் வீடெல்லாம் வித்துட்டீங்க சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி இவர் கேட்கிறாரு. என்னது வீடை வித்துட்டேனா, யாருப்பா சொன்னா உனக்கு நான் வீடை வித்துட்டேன்னு அப்படின்ற மாதிரி அவர் கேட்க, ஆமாம் சார் இப்போதான் உங்கள் வீட்டில் இருக்கிறவர் தான் வந்து என்கிட்ட இளநீ வாங்கிட்டு சொல்லிட்டு போனார், அந்த வீடை நாங்கள் வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு ரொம்ப ஷாக், என்னடா இது நான் ஒரு வாரம் ஊரில் இருந்தோடனே வீட்டை வித்துட்டீங்களே அப்படின்ற மாதிரி கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா ரொம்ப நன்றி, நீ ஃபோனை வை, நான் போய் என்னன்னு விசாரிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. நேரம் எங்கே வரப்போறாரு அப்படின்னா நம்ம மனோஜை பார்க்கறதுக்கு தான் வரப்போறாரு. ஏன்னா மனோஜ் தானே வீடை வாங்கி வச்சிருக்காரு. ஸோ அவருக்கு தான் ஒரு தரமான சம்பவத்துக்காக அந்த ஹவுஸ் ஓனர் கிளம்பி வந்துகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜீவாவையும் முத்துவையும் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்துட்டாங்க. அங்கே போய் ஜீவா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முத்து நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, இல்லை அப்படின்னா பக்கத்தில் டீ காஃபி ஏதாவது சாப்பிட்டு வந்துருங்க, ஏன்னா இங்கே கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்ல முத்து சொல்கிறாரு, ஓகே மேடம் நான் டீ காஃபி சாப்பிட்டு வந்துட்டு நான் இங்கே உங்களுக்காக வெயிட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரும் கிளம்பிடுறாரு. ஜீவா உள்ள போய் இந்த மாதிரி எனக்கு இந்த ஃபைல் வேணும், இந்த இதை நான் ரிஜிஸ்டர் பண்ணணும், இங்கே என்னோட வீடு ஒன்று வாங்கியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
முத்தும் டீ குடிக்க போயிட்டு வந்துட்டாரு. வந்து காரை நிப்பாட்டிட்டு காரை வந்து தொடச்சிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைச்சா காரை வந்து க்ளீன் பண்ணி வைப்போம், கஸ்டமருக்கு பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும் அப்படின்றதுக்காக காரை வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காரு நம்ம முத்து. அப்போ ஜீவா உள்ள ஃபைல் தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மனோஜ் அண்ட் ரோஹிணி அவங்க ரெண்டு பேரும் வர்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் அப்புறம் நம்ம மனோஜோட ஃப்ரெண்டு ஒருத்தர் அவரும் வந்து நிற்கிறாரு. வந்து நின்னோடனே நீ முத்துவையும் வர சொன்னியா அப்படின்ற மாதிரி மனோஜை பார்த்து கேட்க, மனோஜ் இருந்துக்கிட்டு நான் எதுக்கிட்ட அவனெல்லாம் வர சொல்ல போறேன், அவன் டீலிங்லாம் வீட்டோட முடிஞ்சு போச்சு, இங்கெல்லாம் நான் அவனை கூப்பிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்புறம் எப்படி உங்க அண்ணன் வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முத்துவை கை காட்டி முத்து அப்படின்னு கூப்பிடுறாரு. மனோஜ் அந்நேரம் கூட கூப்பிட வேணாம்னு சொல்லுவாரு, ஆனால் அதுக்குள்ள அவர் கூப்பிட்டுருவாரு. முத்து வந்துருவாரு. ஏய் என்னடா என்னாச்சு, என்ன இங்கே வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, 3 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்க போறேன்டா, வீடை ரிஜிஸ்டர் பண்ண வேண்டாமா, அதான் எப்படி பண்றது என்ன பண்றது ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டீட்டெயில்ஸ் விசாரிச்சுட்டு போகிறதுக்காக வந்தோம், நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கு எதுக்குடா கும்பலா வந்தீங்க அப்படின்ற மாதிரி இவர் கேட்க, என்னது கும்பலா வந்திருக்கோமா, டேய் நாங்கள் 3 பேர் உங்களுக்கு கும்பலா தெரியுதாடா அப்படின்ற மாதிரி ரோஹிணி கேட்க, அதுக்கு முத்து இருந்துக்கிட்டு ஒரு ஆள் செய்ய வேண்டிய வேலையை 3 பேர் வந்து செஞ்சீங்கன்னா அதுக்கு பேர் கும்பல் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சொல்லிட்டு உனக்கு என்ன இங்கே வேலை அப்படின்ற மாதிரி கேட்க, நான் சவாரிக்கு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நீங்க போய் உங்க வேலையை பாருங்க, எனக்கு வேலை கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிளம்பி போயிடுறாரு. அப்புறம் ரோஹிணி, மனோஜ், அப்புறம் அவரோட ஃப்ரெண்டு எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா சுத்தி பாக்குறாங்க. போய் ஆபீஸை போய் இங்க என்ன இருக்கு அங்க இருக்கு ஒவ்வொரு ஆளா விசாரிச்சுட்டு போய் நாங்க வந்து இந்த மாதிரி 3 கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு வாங்க போறோம், அதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியா அவங்க தான் ரிஜிஸ்டர் பண்றவங்க, நீங்க அவங்ககிட்ட எதுனாலும் டீல் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தரை காமிக்கிறாங்க. அவங்ககிட்ட போய் பேசுறாரு. சார் இந்த மாதிரி நாங்க வந்து 3 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்க போறோம், அது ரிஜிஸ்டர் பண்றதுக்காக வந்திருக்கோம், எப்படி ரிஜிஸ்டர் பண்ணலாம், என்ன ப்ரொசீஜர் அப்படின்ற மாதிரி இங்க இவர் கேட்டுக்கிட்டு இருக்க, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஜீவா அவங்க நடந்து போய்கிட்டு இருக்கும்போது பார்த்துட்டாங்க. சரி இவங்க மூஞ்சிலே முழிச்சோம், வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்கு கூட வந்து நேரம் கொடுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்செட் ஆகி கிளம்பி போயிட்டாங்க. விறுவிறுன்னு போறாங்க. முத்துக்கிட்டு போய் முத்து கார் எடுங்க முத்து நம்ம கிளம்புவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன மேடம் இன்னைக்கு ஏதாவது பிரச்சனையா, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியலையா, ஆகலையா அப்படின்ற மாதிரி முத்து கேட்க, அதெல்லாம் இல்லை முத்து ரிஜிஸ்டர்லாம் முடிஞ்சிருச்சு, நாளைக்கு வந்து நீங்க ஃபைலை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஏன் மேம் டென்ஷனா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி முத்து கேட்க, வாழ்க்கையில நான் யாரை பார்க்கக்கூடாது அப்படின்னு நினைச்சனோ அவங்க மூஞ்சில தான் நான் முழிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி இவரும் சொல்ல, ஸோ ரொம்ப டென்ஷன் ஆகி அவங்களும் போறாங்க. மேம் நீங்க ஏதோ ஷாப்பிங்லாம் போகணும்னு சொன்னீங்களே அங்கே போவோமா அப்படின்ற மாதிரி முத்து கேட்க, அதெல்லாம் வேணாம் முத்து, நீங்க நேரா வீட்டுக்கு போங்க, நம்ம பார்த்துக்கலாம், இன்னொரு நாள் போவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க நேரா வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனா அங்கே அவர் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப முயற்சி பண்ணும்போது பெட்டி உள்ள வச்சிருக்காங்க நம்ம ஜீவா, அதை மறந்துட்டாங்க போல இருக்கு. ஏன்னா ஏற்கனவே அப்செட்டா போறாங்க அப்படின்றதுனால பெட்டி இருக்கிறது மறந்துட்டாங்க. அப்போ கூப்பிட்டு யாபப்படுத்துறாரு, மேம் பெட்டி வச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ ஆமா ஆமா முத்து மறந்துட்டேன், சரி நீங்க அதை மட்டும் எடுத்துட்டு வந்து தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக பணத்தையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஜீவா என்ன பண்றாங்க அப்படின்னா நேரா முத்துவை மாடி கூட்டு போறாங்க. கூட்டு போய் முத்துவுக்காக ஒரு கூலிங் கிளாஸ் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், உங்களுக்காக தான் முத்து வாங்கிட்டு வந்தேன், நான் உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணும் அப்படின்னு நினைச்சேன், ஸோ உங்களுக்காக வாங்கிட்டு வந்தேன், இந்தாங்க கூலிங் கிளாஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த கிளாஸை கொடுக்குறாரு. கிளாஸை கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து ஃபோட்டோலாம் எடுத்து கொடுக்குறாரு. ஸோ இந்த கிளாஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்தும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. எப்படி மேடம் என்ன ஞாபகம் வச்சு நீங்கள் எதற்காக வாங்கிட்டு வந்தீங்க? நான்லாம் என்னை ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் காரை புக் பண்ணுவீங்களானே எனக்கு சந்தேகமாக இருந்தது. பட் என் காரையும் புக் பண்ணது இல்லாமல் என்ன ஞாபகம் வச்சு எனக்காக இதை வாங்கிட்டு வந்திருக்கீங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு மேடம் அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அது போக பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு ஒரு கிளாஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. உங்கள் ஒய்ஃப் வந்து பூ கட்டுறாங்க அண்ட் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறாங்கன்னு சொன்னீங்க இல்லையா, ஸோ இந்தாங்க இந்த கிளாஸையும் அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல முத்துக்கு இன்னும் சந்தோஷம். அவங்களுக்கு மட்டும் வாங்கினா அவருக்கு மட்டும் வாங்கினாங்கன்னா ஓகே இது கஸ்டமருக்காக வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவரோட மனைவிக்காகவும் சேர்த்து வாங்கியிருக்கும் போது அவருக்கும் ரொம்ப சந்தோஷம். எனக்கு நீங்கள் எனக்கு வாங்கினதை விட என்னோட மனைவிக்காக வாங்கினீங்களே மேடம், அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் மேடம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்லி இவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாரு. ஏன்னா யாருனே தெரியாது, திடீர்னு கார் புக் பண்ணியிருக்காங்க, அவங்க நமக்காக இந்த விஷயங்கள் பண்ணும்போது அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப thanks madam அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவர் கிளம்புறாரு. ஸோ அப்படியே கட் பண்ணிங்கன்னா நம்ம மனோஜ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா நேம் போர்டு அடிக்கணும் இல்லையா, அதை பற்றின பயங்கர டிஸ்கஷன் பேர் போய்கிட்டு இருக்குது. என்ன அப்படின்னா நேம் போர்டில் யார் எழுத, யார் பேர் எழுத, நரி பேரை மட்டும் எழுதவா இல்லை ஒட்டேரி நரின்றதை சேர்த்து எழுதவா அப்படின்ற மாதிரி அங்கே டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்குது. அப்போது நம்ம ரோஹிணி சொல்கிறாங்க, மனோஜ் எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது மனோஜ் உன்னை பார்த்தாலே அப்படின்னு சொல்லிட்டு. இனிமே தாங்க இருங்க இருங்க, ரொம்ப அவசரப்படாதீங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க, கொஞ்சம் நேரம் ஆகட்டும், உங்களோட பெருமையெல்லாம் கொஞ்சம் நேரம் கழிச்சு பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த வீட்டோட ஹவுஸ் ஓனரே வந்துட்டாருங்க, அதுதான் நடந்தது. ஸோ இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே கொஞ்ச நேரத்தில் ஒரு கார் வருது. காரில் வந்து அந்த ஹவுஸ் ஓனர் வந்து இறங்குறாரு. ஸோ நேம் போர்டு கொடுக்க தான் வந்திருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து எங்க சார் நேம் போர்டை, நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க, நேம் போர்டு எங்க அப்படின்ற மாதிரி கேட்க, நேம் போர்டா, என்ன நேம் போர்டு, நான் வீட்டில் வைக்கிறதுக்கு ரோமையா இல்லம் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட நேம் போர்டு ஆர்டர் கொடுத்தேன்ல அதை எங்க அப்படின்ற மாதிரி கேட்க, ஏய் ஓம் போர்டை எங்க எதுக்குடா என்கிட்ட கேட்குற அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் நேம் போர்டு செய்கிறவர் தானே, உங்ககிட்ட தான் ஆர்டர் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, அதற்கு அதை எங்கே மாட்ட போற அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. என் வீட்டில் தான், உன் வீட்டில் மாட்டினா உன் வீட்டில் போய் மாட்டுறா, இங்கே எதுக்குடா மாட்டுற அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன சார் சொல்கிறீங்க, யார் நீங்கள் அப்படின்னு கேட்கும்போது தான் சொல்கிறாரு, நான் தாண்டா இந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி நீ யார்கிட்ட வீட்டை வாங்கின அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் பிஸ்னஸ் மேன் துபாய் அவர்கிட்ட தான் வாங்கினேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, டே அவனே இந்த வீட்டில் வாடகைக்கு தாண்டா இருந்தான், அவன்கிட்ட நீ வீடை வாங்கினியா அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, சரி நான் அவருக்கு ஃபோன் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் போடுறாரு. ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது. மனோஜ் மாட்டிக்கிட்டாரு. நம்ம எதிர்பார்த்த சம்பவங்கள் இதுதான், continue to be continue, super loading, இப்படி தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம காத்துக்கிட்டு இருந்த விஷயங்கள் நடந்துக்க போகுது. ஸோ எல்லாரும் கண்டிப்பாக இந்த வாரம் சீரியல் தவறாமல் பார்ப்பீங்க, பார்க்கணும். ஏன்னா இப்போதாங்க இவ்வளோ நாள் வந்து நம்ம எந்த விஷயத்துக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி பிரயாசப்பட்டுக்கிட்டு இருந்தோமோ அந்த விஷயங்கள் நடக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், சூப்பராக என்டர்டைன்மெண்ட் ஃபன் அண்ட் ஜாலியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மனோஜ் மேலாம் பெருசாக எந்த ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. விஜயாவாக இருக்கட்டும் அண்ணாமலையாக இருக்கட்டும், பாவம் ஏதோ பண்ணிட்டா மன்னிச்சு விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அதை தாண்டி சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. என்ன மனோஜ் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டான்ப்பா, அவனுக்கு பெரிய பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னா கொடுக்க போகிறாங்க, வாய்ப்பே கிடையாது. மனோஜ் தானே, நம்ம மனோஜுங்க பண்ணிட்டாங்க, சரிங்க விடுங்க மன்னிச்சு விட்டுரும், பாவம் பழச்சு போட்டோம், நம்ம வயதானே அப்படி தான் சொல்லுவாங்களே தவிர மனோஜுக்கு வந்து பெருசா டேய் நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேடா, நீ முதல்ல வீட்டை விட்டு வெளியே போடா அப்படின்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. சரி, நாளைக்கு எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முத்துவை காட்டுறாங்க. முத்து வந்து ரொம்ப ஜாலியாக போறாரு. ஏன்னா மீனாவுக்கும் சேத்துல கண்ணாடி கொடுத்துருக்காங்க அந்த மேடம். அதை கொண்டுட்டு போய் மீனாவை போட சொல்லி மீனா கூட ஃபோட்டோ எடுத்து, எங்க உண்மையை சொல்லுங்க, நீங்கள் அவங்க தான் கொடுத்தாங்களா இல்லை நீங்கள் எங்கேயாவது வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்ற மாதிரி மீனா கேட்க, அப்போ தான் இங்கே பார் நான் ஃபோட்டோ எடுத்திருக்கேன் பார் அப்படின்னு சொல்லி இந்த ஃபோட்டோவை காட்டுறாங்க. இந்த ஃபோட்டோவை வச்சு சீதா கண்டுபிடிச்சிட்டாங்க. இவங்க யார் தெரியுமா, உங்கள் அண்ணன் கல்யாணத்தில் பணத்தை காணாமல் போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு பஞ்சாயத்து வந்துச்சுல, அதில் இவங்களும் சம்மந்தப்பட்டிருக்காங்க, இவங்க தான் அந்த பணத்தை தூக்கிட்டு போனது அப்படின்ற மாதிரி உண்மையை போட்டு உடைக்கிறார்கள். உடனே முத்துக்கு வந்து கோவம், அப்போ என்னோட அப்பாவை பணத்தை ஏமாத்துனது இந்த பிராடு தானா, இவா தானா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவ்வளோ கோவம், அவ்வளோ ஆத்திரம், அவ்வளோ வன்மம். ஏன்னா இது தன்னோட அப்பா கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்ச காசு, இது மனோஜ் காசு கிடையாது. மனோஜ் காசாக இருந்தால் நீங்கள் எடுத்துட்டு போகலாம், அது உங்களுக்கும் அவனுக்குமான பிரச்சனை, இதில் நாங்கள் வரமாட்டோம். ஆனால் இது நம்மளோட அப்பாவோட காசு அப்படின்னு முத்துக்கு செம்ம கோவம் வந்துருது. அவங்க ஏமாத்தி தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, அவங்க ஒரு ப்ராடா, இவ்வளவு நாள் ஒரு ப்ராடு கூடயா நம்ம தொடர்பு வச்சிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து ரொம்பவே அப்செட் ஆயிட்டாரு. முத்து அப்செட் ஆனது மட்டும் கிடையாம, சரி இதை வந்து சும்மா விட்டா சரிப்பட்டு வராது, நம்ம நேரடியாக அவங்க கிட்ட போய் கேட்போம், ஏன்னா அவங்க வந்து நல்லவங்களா தான் தெரியுது, பட் உண்மை என்ன அப்படின்றத அவங்களே சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் நேரம் அவங்கள பார்க்கறதுக்காக போறாரு. இங்கிருந்து மீனா தடுக்கிறாங்க, எங்க வேணாங்க, நீங்க எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், பொறுமையா இருங்க, என்ன ஏதுன்னு நம்ம கேட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, அப்போ முத்து கேட்கல. சரி நான் போய் என்ன ஏதுன்னு கேட்டானா மீனா எனக்கு வந்து ஆத்திரம் அடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா ஜீவாவை பார்க்க போறாங்க. ஜீவாவை பார்க்க போய் கேட்குறாங்க, என்ன ஜீவா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல, நீங்க யார் தெரியுமா, உங்க எங்க அண்ணனோட முன்னாள் காதலி தானே நீங்க, அவங்ககிட்ட இருந்து நீங்க 27 லட்ச ரூபாய் எடுத்துட்டு போனீங்களே ஞாபகம் இருக்குதா, அது எங்க அப்பா கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்சு சம்பாரிச்ச பணம், ஒழுங்கு மரியாதை அதை கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஜீவாக்கு வந்து அப்பதான் தெரியுது நீ யாரு, உனக்கு அவனுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்ற மாதிரி இவர் கேட்க, அவன் வேற யாரும் கிடையாது எங்க அண்ணன் தான் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, சோ அப்படியா, சோ இப்போ உனக்கு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி ஜீவா கேட்குறாங்க. மேடம் நீங்க வந்து உங்களுக்கும் அவனுக்கும் அது என்ன பிரச்சனையா இருக்கலாம், இல்லை என்ன சண்டையா இருக்கலாம், அதுவும் எனக்கு இதுவும் சம்மந்தமே கிடையாது. ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எங்க அப்பாவோட பணம் சம்மந்தப்பட்டிருக்குது, நீங்க எடுத்துட்டு போனது எங்க அப்பாவோட பணம், அந்த பணத்தை நீங்க என்கிட்ட கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சண்டை போடுறாரு அவங்க கூட. அப்ப அவங்க சொல்றாங்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, போன முறை வந்தப்பயே நான் வந்து உங்க அண்ணன் கிட்ட வந்து வட்டியோட சேர்த்து 30 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு தான் நான் கொடுத்துட்டேன், எனக்கும் இந்த பணத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நீங்க தானே முத்து சாட்சி கையெழுத்து போட்டீங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா, போன முறை வந்தப்ப என்கிட்ட பிராடுங்க பணம் ஏமாத்தி வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னல, அது அவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, முத்துக்கு ஒரு நிமிஷம் தலையை சுத்திருச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னடா அது, அந்த டைமை யோசிச்சு பார்க்கும்போது அந்த டைம்ல வந்து அவங்களுக்கு பணம் வந்துச்சு. ஸோ அந்த பணம் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க, அவங்க அப்பா, அதாவது ரோஹிணியோட அப்பா கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அந்த பணத்தை ரோஹிணியோட அப்பா மனோஜுக்காக கொடுக்கல. ஸோ எல்லாமே ப்ராடு. அப்படியே ஒரு நிமிஷம் அவருக்கு வந்து தலையை சுத்திருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாமே நடக்கிற எல்லா விஷயங்களும் பாருங்களேன் அவங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்குது. என்னடா இது, ஏன்னா முத்துவுக்கு வந்து கன்ஃபியூஷன், குழப்பம், என்னடா இது இவங்க சொல்றது உண்மையா, யார் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி தெரியல. ஓகே மேடம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்க வந்து இந்த விஷயத்தை என் கூட வந்து சொல்லுங்க எங்க அப்பா கிட்ட, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க வீட்டில், அவங்க பணத்தை வந்து நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட சொல்லவும் கிடையாது.
நீங்கள் பணம் கொடுத்துட்டீங்க அப்படின்றது எங்கள் யாருக்குமே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்ல அங்கே இப்போ தான் ஒரு அடி விழுந்திருக்கு மனோஜுக்கு. ஏன்னா மனோஜுக்கு வந்து இப்போ தான் ஒரு சரியான அடி, அடியிலையும் அடி, மரண அடி விழுந்திருக்குது. அடுத்தடுத்து அடி விழுந்துச்சுன்னா என்ன பண்ணுவார், தாங்க முடியாது. ஏன்னா இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஓனர் டே ஓரியா செவல சேர்த்து அறையவா, இது ஏன் வீடுறா, ஒழுங்கு மரியாதை வெளியப்படா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அவர் சொல்லி அடுத்த நாள் நம்ம முத்து இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாரு. ஏன்னா முத்து பண்ணது சூப்பரான சம்பவம். இப்போ அந்த 27 லட்ச ரூபா இப்போ தான் ஏமாந்து அந்த கதை முடிகிறதுக்குள்ள அடுத்து 30 லட்ச ரூபா. ஸோ எங்கிட்டு வாங்கின பணம் அப்படியே அங்கிட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் என் கூட வந்து சொல்லுங்க மேடம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம ஜீவா கிளம்பி வீட்டுக்கு போக போறாங்க. மனோஜோட முகத்திரை இதுதாங்க, இது இவ்வளவு இப்படிப்பட்ட ஒரு கேவலமான மனுஷன், இதெல்லாம் ஒரு பிள்ளையா அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் போட்டு உடைக்க போறாங்க. அதுக்காக ஜீவா பண்ணது சரி அப்படின்னு சொல்ல முடியாது. ஜீவா பண்ணது தப்பு தான். தப்பா இருந்தாலும் இப்போ நம்ம மனோஜுக்கு அப்படிங்கும்போது, மனோஜுக்கு ஒரு பிரச்சனைக்காக இவங்களால வருது அப்படிங்கும்போது அது நமக்கு சந்தோஷம்தான். ஏன்னா இவ்வளவு நாள் மனோஜ் பண்ணிக்கிட்டு இருந்த வேலைக்கு, அவர் பண்ணிக்கிட்டு இருந்த சேட்டைக்கு, அவர் பண்ணிக்கிட்டு இருந்த அட்டகாசத்துக்கு இப்போதாங்க ஒரு சந்தர்ப்பம், ஒரு தரமான அடி. இவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அடி கிடைக்கணும் அப்படின்றது நம்ம கனவுல இருந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம். இவர் வந்து இப்படிதான் அடி வாங்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசை ஆசையா எதிர்பார்த்த விஷயங்கள் இப்போ நடக்க போகுது. அந்த ஒரு சீசன்ஸ், அந்த ஒரு எமோஷனுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிச்சயமா இந்த எபிசோட், வரப்போற எபிசோடு உங்க எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா மனோஜ் வந்து எவ்வளவோ பண்ணியிருக்காரு. முத்துவா இருக்கட்டும், மீனாவா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் அசிங்கப்படுத்துறது, இவங்க ரெண்டு பேருக்கு வந்து டார்ச்சர் பண்றது, ஸோ இவங்களுக்கு வந்து தொல்லை கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க வேலைகள் பண்ணியிருக்காரு. அப்போ அவர் பண்ணும்போதெல்லாம் சந்தோஷமா இருந்துச்சாம். இப்போ அவருக்கு அப்படின்னு ஒரு பிரச்சனை வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜ் என்ன செய்ய போறாரு, எப்படி இந்த விஷயத்தை சமாளிக்க போறாரு அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் நிச்சயமா இதை அவரால் சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இங்கிட்டும் ஒரு அடி அங்கிட்டும் ஒரு அடினா எல்லாரும் காரி மூஞ்சில துப்பிடுவாங்க. டேய் யாரா நீ, உனக்கு வந்து நீ 1 லட்சம் 2 லட்சம்லாம் ஏமாற மாட்டேன், ஏமாந்தா 20 லட்சம் 30 லட்சம் தான் ஏமாறுவியா, யாரா நீ அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் காரி துப்ப போறாங்க. அங்கிட்டு அந்த பக்கம் ஹவுஸ் ஓனர் வந்து காரி துப்பிட்டாரு, இங்கிட்டு இவங்க காரி துப்ப போறாங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து நம்ம மனோஜை காரி துப்புறதே ஒரு வேலையா வச்சிருக்காங்க. மனோஜ் பார்க்குற வேலைக்கு பிறகு காரி துப்பாம பிறகு என்ன பண்ணுவாங்க? ஸோ அந்த சம்பவம் தாங்க. நம்ம என்ன விஷயம் எதிர்பார்த்தோமோ அந்த விஷயம் சூப்பராக நடந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் மனோஜை மூஞ்ச எங்கே கொண்டு போய் வச்சுக்க போறாரு அப்படின்னு சொல்லி தெரியல. என்னென்ன ஆட்டம் போட்டாரு, என்னென்ன சேட்டைகள் பண்ணாரு எல்லாமே தெரியும். ஸோ அவர் பண்ண விஷயங்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு தரமான முற்றுப்புள்ளி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுதான் நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள்ல முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா ரோஹிணி மனோஜோட முகத்திரை கிளியணும் அப்படின்றது தான் நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள். அது நடந்துருச்சு. சரி, இப்போ 30 லட்ச ரூபா மேட்ரிக் வரும். அப்போ அந்த 27 லட்ச ரூபாய் நீ என்னடா பண்ண சொல்றா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வரும். ஏன்னா 27 லட்ச ரூபா தான் முக்கியமான கான்செப்ட். இங்க 27 லட்ச ரூபாய் எடுத்தது ஓகே, சரி, அந்த 27 லட்ச ரூபாய் என்ன பண்ண, எங்கே போச்சு அப்படின்னு கேட்கும்போது அதை வச்சு தான் நான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சேன். இந்த முறை நான் வந்து கரெக்டாக தான் செலவு பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் ஏமாந்துருக்கேன், நான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் இந்த முறை நான் கண்டிப்பாக வந்து கரெக்டாக செலவு பண்ணியிருக்கேன். உங்கள் பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்டேன். நான் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன், அந்த பணத்துலேருந்து நான் எடுத்து கொடுத்துட்றேன். ஏற்கனவே ஒரு 27 லட்ச ரூபா தரணும்னு தானே நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதை வந்து நான் எப்படியாவது எடுத்து கொடுத்துட்றேன் என்னோட பிஸ்னஸை வச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ தான் 30 லட்சம் ஏமாந்துருக்காரு. இனி ஒரு 26 லட்ச ரூபா வீட்டில் கேட்க, ஸோ பஞ்சாயத்து ஆரம்பம். முத்து கேட்குறாரு, ஏண்டா டேய் உனக்குலாம் அறிவு இருக்கா அறிவு இல்லையாடா, ஏமாறுறதுக்குன்னே அளவெடுத்து செஞ்ச ஜீவனாடா நீயே அப்படின்ற மாதிரி வந்து ஜீவா எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் மறைக்கிறதுக்கு ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் ரோஹிணி ப்ராடு அப்படின்ற விஷயம் தாங்க வெளியே வர மாட்டேங்குது. அதுதான் நமக்கு வெளியே வரும். மனோஜ் வந்து என்ன தப்பு பண்ணாலும் ஈஸியாக மாட்டிக்கிறாரு. மனோஜை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு தப்பு பண்ணால் மாட்டிக்கிறாரு, வீட்டில் தெரிஞ்சிருது, சீக்கிரமே அவரே சொல்லுவார், டே நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்களா, நான்லாம் பண்ணால் ஒரு வாரத்துக்கு மேலே அந்த தப்பு வெளியே நிற்காது அப்படின்ற மாதிரி அவரே சொல்லுவார். ஸோ அந்த வகையில் இப்போ மனோஜ் பண்ண தப்பு வெளியே வந்திருக்குது. ஜீவா எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. ஸோ மனோஜ் மூஞ்ச எங்கே கொண்டு போய் வச்சுக்க போறாருன்னு தெரியல. அதே மாதிரி நம்ம முத்து சரியான கோவம் வந்த கோவத்துக்கு சப்பு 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 சப்புன்னு அரைகிறார் மனோஜ். ஏண்டா டேய் உனக்கிட்ட பணம் கிடச்சி இவங்க போன முறை 2 மாதத்துக்கு முன்னாடியே வந்தப்ப இவங்க பணத்தை கொடுத்துட்டாங்க, ஆனால் நீ அந்த பணத்தை என்ன பண்ணியிருக்க, நீ ஆட்டையை போட்டிருக்க. அங்கே அவர் சந்தோஷி சார் கொடுத்தாரு, நாங்கள் நடிக்கணும் அப்படின்றதுக்கு காசு கொடுத்தாரு, அதையும் நீ ஆட்டையை போட்ட, இதையும் நீ ஆட்டையை போட்டிருக்க, என்னடா உன் மனசுல நினச்சிக்கிட்டு இருக்க, உனக்கு என்னதான்டா பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம மனோஜை வந்து முத்து போட்டு வெளுத்து வாங்குறாரு. ரவி வந்து அவரும் சேர்ந்து அடிக்கிறாரு. டேய் நீ யாரா, நீ எங்க வயிற்றுல தான் பிறந்தியாடா, எங்க கூட தான் பிறந்தியாடா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு அவரும் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. எல்லாரும் அடிக்கிறாங்க மனோஜை. மனோஜ் வந்து அப்படியே ஒரு இரும்பு மாதிரி தாங்குறாரு. ஏன்னா பண்ணதெல்லாம் தப்பு தானே, அயோக்கியத்தனம் தானே. ஸோ இந்த இடத்துல தான் முக்கியமான விஷயம், ரோஹிணியோட அப்பா இந்த பணத்தை கொடுக்கல அப்படின்ற விஷயம் ஒரு கேள்விக்குள்ளாகுது. அப்போ ரோஹிணி இந்த பணத்தை உங்கள் அப்பா கொடுக்கல அப்படி தானே, ரைட் தானே? அப்போ உங்கள் அப்பா உங்களுக்குன்னு எதுவுமே செய்யலையே, எதுவுமே இப்போ வரைக்கும் செஞ்சது கிடையாதே, ஒரு பைசா கூட உங்கள் அப்பா உங்களுக்காக கொடுத்தாரா? உண்மையிலே உங்கள் அப்பா ஃபாரின்ல தான் இருக்காரா? உங்கள் அப்பா எங்கே இருக்காரு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, who is, யார் உங்கள் அப்பா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருது. ரோஹிணி மாட்டிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க வந்து தப்பிக்கணும் அப்படின்னா அது நினச்சாலும் முடியாது. ஆனால் அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, உடனே ஒரு அழுகையை போட்டுருவாங்க. ஐயோ ஐயோ நான் என்ன சொல்லுவேன், நான் என்ன செய்வேன், என்னை வந்து இப்படி சந்தேகப்பட்டுட்டீங்களே, எங்கள் அப்பா யார் தெரியுமா அப்படின்ற மாதிரி அவங்க பழைய கதையை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் அவங்க என்ன கதை சொன்னாலும் அது இங்கே செல்லாது அப்படின்றது தாங்க ஒரு நிதர்சனமான உண்மை. இதுக்கப்புறம் அவங்க தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடையாது, உண்மையும் வெளியே வந்துருச்சு, நம்ம எதிர்பார்த்த விஷயங்களும் நடக்க போது. சூப்பரான ஒரு எபிசோட நோக்கி போய்கிட்டு இருக்குது. நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலோட ஜாயின் பண்ணிருங்க. எப்பப்பெல்லாம் வீடியோ ரிலீஸ் ஆகுதோ, அதாவது ப்ரொமோ ரிலீஸ் ஆனாலும் சரி, அண்ட் இது போக எல்லா வீடியோவும் உங்களுக்கு அப்டேட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். தயவு செஞ்சு ஃபுல்லாக கேளுங்க. கேட்குறது மட்டும் கிடையாது, உங்களோட ஆதரவை கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயங்கள் சூப்பராக நடந்துகிட்டு இருக்குது. மாட்டிக்கிட்டார் மனோஜ் அப்படின்றத விட ரோஹிணி மனோஜோட வேஷம் கலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இதுக்கப்புறம் நம்ம எதிர்பார்க்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ரோஹிணியை பற்றின விஷயங்கள். இப்போ தான் மனோஜை பற்றின விஷயங்கள் மட்டும்தான் இப்போ தான் மாட்டி இருக்குது. இனி ரோஹிணியை பற்றின விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து மாட்டணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. ஏன்னா மனோஜ் வந்து பெரிய விஷயமே கிடையாது. மனோஜ் என்ன தப்பு பண்ணாலும் ஒரு வாரம் 2 வாரத்தில் அவரே மாட்டிக்கிடுவார். ஆனால் ரோஹிணி தான் மாட்டாமல் சுற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு ஜீவன். ஸோ ரோஹிணி மாட்டணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையாக இருக்குது. நிச்சயமாக அதற்கான வாய்ப்பு பாதையெல்லாம் அமைச்சு தருவாங்க அப்படின்ற நம்பிக்கை நமக்கு இருக்குது. ரோஹிணி சீக்கிரமே மாட்டணும், கண்டிப்பாக மாட்டுவாங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.